ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு என்ன வீடியோனா ஒரு சூப்பரான வீடியோ தான். அதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதை ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் தொடர்ந்து செய்வேன். ஆயில் பிஸ்னஸுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து அந்த ப்ராடக்டை வாங்குனீங்களோ அதே மாதிரி இதுலேயும் நம்பிக்கை நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா ஆயில் பிஸ்னஸ் வந்து பண்ணும்போது பயந்துட்டே தான் இருந்தேன். ஆனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த ப்ராடக்ட் இருந்தனால மட்டும்தான் நீங்கள் வந்து என்கிட்ட திரும்ப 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 ஆர்டர், இன்னைக்கு கூட மூணு லிட்டர் மூன்றரை லிட்டருக்கு ஆர்டர் வந்துச்சு. நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் திரும்ப திரும்ப ஆர்டர் வந்துட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக ஒர்த்தாக இருந்ததுனால மட்டும்தான் மக்கள் வந்து வாங்குறீங்க. சும்மா யாரும் வாங்கிட மாட்டீங்க காசு கொடுத்து. அதே மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் என்கிட்ட எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கலாம். நான் அந்த அளவுக்கு வந்து மட்டமானதோ குவாலிட்டி இல்லாதோ வந்து உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். எப்போவுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியான பொருள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் கொடுப்பேன். சரிங்களா? நீங்கள் கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னன்னு சொல்லிட்டுமா, சாரீ உங்களுக்காக சாரீ தான் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து இப்போதைக்கு ஒன்று தான் என் கையில் இருக்குது. ஒரே கலர் தான் இருக்குது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது பாருங்க. காதி டிஷ்யூ சாரீ, இப்படி பட்டு சாரீ ரேஞ்சில் இருக்கும். செம்மையாக இருக்கும். பாருங்க எவ்வளோ குவாலிட்டின்னு பாருங்கள். இதுலேயே வந்து கம்மி ரேட்டு கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து இது வந்து seven double nine plus courier charge வந்து வரும். செவன் டபுள் நைன் கொரியர் சார்ஜும் சேர்ந்து எட்நூற்றம்பது வரும். அந்த மாதிரி வரும். ஆனால் உங்களுக்கு இதுவே கம்மி ரேட்டில் கிடைக்கி. நீங்கள் சொல்லுவீங்க ஒரு சிலர் கம்மி ரேட்டில் இருக்குன்னு. ஆனால் அது வந்து இந்தளவு குவாலிட்டி இல்லை. நான் செக் பண்ணிட்டேன், ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிவிட்டு. ஏன்னா அவங்க கம்மியாக கொடுக்குறாங்க, நம்ம எப்படி இந்த ரேட்டுக்கு கொடுக்குறது? ஏன்னா என் கைக்கு வர்றதே அந்த ரேட்டுக்கு தான் வந்துச்சு. என்னடா நம்மவே அந்த ரேட்டுக்கு தான் வாங்குறோம், அவங்க அந்த ரேட்டுக்கு சேலே பண்ணுறாங்களே எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தான் செக் பண்ணி பார்க்கும்போது குவாலிட்டி குவாலிட்டி. ஆனால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும் அதுவும். ஆனால் குவாலிட்டி கம்மியாக இருக்குங்க பாருங்க. எந்த அளவுக்கு திக்னஸ்ஸு அவ்வளோ ஒரு சூப்பராக இங்கே பாருங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல். இது வந்து நகாப்பழ கலர் மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்து இதில் வந்து வந்துடும். இதுலேயே வந்து கோல்டன் கலர் ஃபுல்லாக கோல்டனு, ஃபுல்லாக வந்து சில்வரு, அதுக்கப்புறமா ப்ளூ, இந்த மாதிரி கலர் இருக்குது. நான் வந்து ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீதி வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க. ஆனால் நீங்கள் பக்காவாக குவாலிட்டியாக இருக்கும், ஒர்த்தாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக இருக்கும். நான் தெரிஞ்சதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். எனக்கு அவ்வளோவெல்லாம் இதில் லாபம் இல்லைங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். லாபம் அவ்வளோக்கா எனக்கு வராட்டி பரவாயில்ல. ஏன்னா எனக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும், பேர் நல்ல பேர் கிடைக்கணும், அவ்வளோதான் எனக்கு. மற்றபடி எதுவும் கிடையாதுங்க. பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எந்த வித ஃபில்டரும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இந்த சாரீ அப்படியே உங்களுக்கு வரும், வேறு எதுவும் இல்லை, மாற்றியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு பக்காவாக அப்படியே கிடைக்கும். உங்களுக்கு யாராவது இந்த கலர் வந்து நான் நான் வந்து கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன், அதனால் உங்களுக்கு இந்த கலர் மட்டும் காட்டுறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் வாங்க முடியும். ஏன்னா அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கிட்டு சேல் ஆகலைன்னா பிரச்சனை. ஏன்னா இது ஒரு டைமில் ட்ரெண்டில் போயிட்டு இருந்துச்சு, இப்பயும் ட்ரெண்டில் தான் இருக்குது. நானே இப்போ தான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் எடுக்காமல் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். செவன் டபுள் நைன் ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் வந்து வரும். சரிங்களா? நீங்கள் எங்கே வேணால் குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து தாராளமாக என்னை நம்பி வாங்கலாம். செம்ம குவாலிட்டி. நகாப்பழ கலரில் இது வரும். ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் வந்து வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இதே கலரில் தான் வரும், ப்ளைனாக தான் வரும். நம்ம ஆரி ஒர்க் வேணால் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. சரிங்களா? இதுலேயே கோல்டு, சில்வரு, ப்ளூ இந்த மாதிரி இருக்குது. ப்ளூனா இங்கு ப்ளூ விட கொஞ்சம் லேசாக இருக்கும் அந்த மாதிரி. நான் உங்களுக்கு வேணால் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் வந்து மெசேஜில் சொல்லுங்கள், நான் அந்த கலர் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நான் ஃபோட்டோ அனுப்பிட்டு உங்களுக்கு அந்த கலர் அனுப்புகிறேன். சரிங்களா? எந்த ஒரு கலர் சேஞ்சும் உங்களுக்கு ஆகியும் வராது. அவ்வளோ குவாலிட்டிங்க வருங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குது. பக்கா குவாலிட்டியில் seven double nine only courier charge வரும் ப்ளஸ். சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது வந்து எனக்காக நான் இந்த கலர் எடுத்து வச்சேன். இந்த கலர் வேணும்னாலும் சொல்லுங்கள். சில்வர், கோல்டு, ப்ளூ எந்த கலர் வேணும்னாலும் சொல்லுங்கள். சரிங்களா? பக்கா குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். எந்த வித டேமேஜும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல முறையில் வந்து சேரும். Seven double nine plus courier charge. ஓகேங்களா? அந்த சாரீ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் வேணாம். சரிங்களா? உங்களுக்கு யாராவதுக்கு பரவாயில்ல ஒர்த்து அப்படின்னு நினச்சி மேலே நம்பிக்கை வச்சு வாங்குங்க. அவங்க மட்டும் பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்கள். சரிங்களா? குறை எதுவும் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. எனக்கே அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் இதில் ஒன்றும் லாபம் எடுக்கல, உங்களுக்கு நல்ல முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் எடுத்திருக்கேன். சரிங்களா? அந்த அளவுக்கு பேராசை பரவாயில்ல நான் இல்லை. ஓகே, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் மறுபடியும் வந்து சாரீ கொண்டு வருவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.